Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே, முழங்கால் யாவுமே பாரில் மடங்கிடுதே. உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே, ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும் ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். நித்திய தேவனும் நீரே, நீதி நிறைந்தவரே, அடைக்கலமானவரே, அன்பு நிறைந்தவரே, நல்லவரே வல்லவரே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மகிமை மாட்சிமை நிறைந்த தேவன் பாதத்திலே அமர்ந்து உங்களுடைய வார்த்தைகளை தியானிக்க வந்திருக்கிறோம். வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசுவீராக. எங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்கும். முழு குடும்பங்கள் குடும்பங்களாய் உம்மை சேவிக்க, உம்மை தொழுது கொள்ள, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் எங்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட கர்த்தாவே, அப்படியாய் அநேகம் ஆயிரம் அநேகம் லட்ச லட்ச ஜனங்களை தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் ஆண்டவரை எழுப்பி தருவீராக. நீரே கர்த்தர் என்பதை எங்கள் வாழ்விலே நிரூபிப்பீராக. எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு பந்தயத்தில் கலந்து கொள்கிறவர்களா அல்லது வெற்றி பெறுகிறவர்களா என்கிற தலைப்பில் தேவ செய்தியை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வசனங்கள். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாத படிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இந்த பந்தயத்தில் கலந்து கொள்ளுகிறவர்களை நம்ம பார்க்கிறோம். இப்போ கூட எக்ஸாமினேஷன் எல்லாம் நிறைய பேருக்கு வரும். அடிக்கடி மந்த்லி டெஸ்ட்டு இல்லைன்னா ஹாஃப் இயர்லி, குவார்ட்டர்லி அப்படியெல்லாம் வரும். இப்படி பல டெஸ்ட்டுகள், எக்ஸாம் பரீட்சைகள் வைக்கிறது உண்டு. அப்போ அந்த பரீட்சை நெருங்கும் போது ஒருவேளை இந்த வருஷம் துவக்கத்திலே இருந்த மாதிரி பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க. பல விதங்களில் தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளுவாங்க. அப்போது அந்த பந்தயம், அதை விட மேலாக பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம் பேச்சு போட்டி, அந்த மாதிரி பாட்டு போட்டி, அந்த மாதிரி டிராயிங், பெயிண்டிங்கில், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸு, அதில் டெஸ்ட்டு, அந்த மாதிரி ஒரு போட்டிகள் வைக்கும் போதெல்லாம் அது ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். படிக்கிற ஸ்டேஜில் அந்த படிப்பு தவிர சில பேருக்கு படிப்பில் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நான் மற்றதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. ஆனால் ஒரு சிலர் மற்றவைகளில் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ரொம்ப சிறந்தவங்களாக இருப்பாங்க, படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். ஆனால் இந்த மாதிரி அவர்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ, இல்லை சில ஒரு டென்த்து டுவெல்த்து இல்லை ஒரு பேசிக்காக ஒரு படிப்பு வே வேணும், அது படித்து தான் ஆகணும் போது அவர்கள் எல்லாருமே தங்களால் முடிந்த அளவு பிரயாசப்படுவாங்க. ஒரு சிலர் படிக்கவே மாட்டாங்க, அந்த எக்ஸாம் டைமில் மட்டும் படித்து நல்ல மார்க்ஸ் எடுக்கிற பிள்ளைகளும் உண்டு. சில பேர் புக்கே எடுக்காத படிக்க நல்லா டீச்சர்ஸ் சொல்கிறத கவனித்து அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைகள் நிறைய மார்க் வாங்குறதும் உண்டு. இப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் நமக்கெல்லாம் ஒரு பந்தய சாலையில் நம்ம ஓடுகிறோம். எல்லாருமே உலகம் முழுவதும் தேசம் முழுவதும் எல்லாரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகிக்கப்பட்டு ஒரு நல்ல பரிசுத்த வாழ்க்கையில் வாழணும் என்று சொல்லி அடியெடுத்து வைக்கிறோமோ, நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம்? ஓடிக்கொண்டே தான் இருக்கிறோம். இந்த ஓட்டத்தில் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன் தான் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த பந்தய சாலையில் ஓடும்போது ஓடுகிறவர்கள் எல்லாருக்குமே என்ன ஒரு நோக்கம் இருக்குன்னா, நான் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கம்தான் இருக்கும். அதனால என்ன செய்வாங்க, அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் என்ன பரிசு பொருள்னு சொல்லியிருப்பாங்க. எப்படி அந்த கோலியாத்தை முறியடிக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும் என்று சொல்லி அந்த ராஜா அவர் சொல்லுகிறாரோ, சவுல் சொன்னாரோ, அந்த பந்தய பொருளை மனதிலே வைத்தாவது ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அந்த கோலியாத்தை முறியடிக்க முன் வருவாங்க. இப்படித்தான் ராஜாக்கள் அந்த நாட்கள்லாம் பந்தய பொருளை வைத்தாங்க. அவர்கள் பந்தய பொருளை வைத்து இந்த பந்தய பொருள் உங்களுக்கு சொந்தமாகும் என்று சொல்லி அந்த போரிலே வெற்றி பெறுவதற்கு உற்சாகப்படுத்துவது உண்டு. அப்படித்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு எல்லாருக்கும் ஒரு பந்தய பொருளை வைத்திருக்கிறார். நித்திய ஜீவன், ஜீவ கிரீடம், வாடாத கிரீடம், பல வகையான அந்த பரிசு பொருட்கள். ஒருவேளை நித்தியத்தில் மாத்திரம் நம்மை பெற்றுக்கொள்வதில்லை. இந்த வ பந்தய சாலையிலே ஓடும்போது நாமும் கூட ஆயத்தத்தோடு, சுய கட்டுப்பாடோடு நம்முடைய கண்களுக்கு முன்பாக வைத்திருக்க லக்கை நோக்கி பரலோக அந்த தரிசனத்தோடு நாம் ஓடும்போது இந்த பூலோகத்துக்குரிய காரியங்கள் எல்லாவற்றிலையும் நமக்கு தேவன் அநேக வெற்றிகளை வைத்திருப்பார், வைத்திருக்கிறார். நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், இன்னும் பெற வேண்டியவர்களாகவும் காணப்படுகிறோம். இப்போ இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாக இருப்பார்கள் பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும். இப்போ இந்த உலகம் ஒரு போராட்டமான வாழ்க்கை தான். இன்னைக்கு அந்த போராட்டமான வாழ்க்கையிலே நம்ம ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு லைன் போட்டு இருப்பாங்க. அந்த லைனுக்குள்ளே தான் ஓடணும். அந்த லைனை தாண்டி மாறி ஓடினாலும் அது நமக்கு அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போது நம்மிடத்தில் ஆயத்தம் தேவை. அதற்கு நாம் எவ்வளவு ஆயத்தம் பெற வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதிகாலை பொழுதில் எழுந்து கர்த்தரை தேடி அந்த அதிகாலை தூக்கத்தை நாம் தவிர்த்து இரவு நேரத்திலையும் நாம் செபித்து தேவனுடைய சிந்தையாகவே நாம் உறங்கும் போது அந்த அதிகாலையில் உறக்கத்தை நாம் தள்ளிவிடுகிறோம். நாம் அந்த படுக்கை விட்டு எழுந்து நம்ம ரெஃப்ரெஷ் ஆகி தேவ சமூகத்துக்கு வருகிறோம். எல்லாரும் கேட்கிறது போல கேட்காம நாம் என்ன செய்கிறோம்? தேவ சத்தத்தை கேட்பதற்கு ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்கிறோம், பாடல்களுக்குள்ளாக கடந்து செல்கிறோம், நன்றி செலுத்த ஆரம்பிக்கிறோம். அதற்கு பிறகு தேவனோடு நாம் ஒன்றி நாம் கடந்து போகும்போது அவரது அந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கிறோம். அப்படி தான் ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்கிறோம், இந்த யூடியூப் சேனலில் கூட பகிர்ந்து கொள்ளுகிறோம். அந்தந்த நாள் தேவன் ஒரு சில நாட்கள் நமக்கு முடிவதில்லை. நேற்றைய தினத்தில் கூட யூடியூப்பில் வீடியோவுக்கா வீடியோவும் நாங்கள் பண்ண முடியல. ஆடியோவிலையாவது நம்ம வார்த்தைகளை நம்ம ரெக்கார்ட் பண்ணலன்னா அதுக்கும் நேரம் இல்லாத ஒரு நிலைமை, அப்படி சில நேரம் ஆகுது. அப்படி நாம் இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு நிச்சயத்தோடு நாம் ஓட வேண்டும். எல்லாரும் பாருங்கள், பெரிய போட்டிகள்லாம் ரொம்ப நே நேரம் ஓடக்கூடிய போட்டிகளில் கலந்து கொள்ளும்போது நான் பார்க்குறோம், அவர்கள் மெதுவாக தொடங்கி அப்புறம் வேகமாக ஓடி முடிவில் ரொம்ப வேகமாக ஓடி பரிசு பொருளை பெறுவது உண்டு. இன்றைக்கி நமக்கு கூட ஆயத்தமும் தேவை, சுய கட்டுப்பாடும் தேவை, நோக்கம் தேவை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பந்தயத்தில் க கலந்து கொள்ளுகிற அநேகரை போல நாமும் கலந்து கொண்டாலும் நம்ம வெற்றி பெறத்தக்கதாக ஓட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிலிப்பியர் மூன்று பன்னிரெண்டு முதல் பதினாறுல வாசிக்கும் போது, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நான் தொடருகிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எப்பொழுது சவுலாக இருந்து அவர் பவுலாக மாறினாரோ அந்த நேரத்தில் தானே தனக்கு தரிசனம் தந்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, தன்னோடு பேசின அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தெய்வம் என்பதை அறிந்த உடனே அவர் முழுவதுமாக தன்னுடைய மார்க்க கொள்கைகளை எல்லாம் விட்டுவிட்டு, அந்த மார்க்க பேதங்கள் என்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி சரியான மார்க்கத்தை விட்டு தவறான மார்க்கத்திலே ஓடிக்கொண்டிருந்த சவுல் பவுலாக மாற்றப்பட்டவராய் கர்த்தரை பின்பற்ற தொடரும்போது அவருடைய வா அவர் சொல்லுகிறார், நான் இந்த ஆண்டவராகிய கர்த்தரை அறிகிற அறிவிலே நான் வளர்ந்து கொண்டே விரும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் முற்றிலுமாய் நான் அடைந்து விட்டேன் என்று சொல்ல முடியாது, பின்னானவைகளை மறந்து விடுகிறேன். நாம் எப்பவுமே எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இன்றைக்கு யாராவது உங்களிடத்துல உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் கே யாராவது கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இந்த நாளுடைய நிலைமையை நாம் சொல்லுகிறோமா? ஒரு ஐந்து வருஷத்துக்கு முன்பாக நான் இப்படிப்பட்ட ஆவிக்குரிய அனுபவத்தில் இருந்தேன் என்று சொல்லுகிறோமா? சில பேர் சொல்லுவாங்க, திருமணத்துக்கு முன்பாக நான் அப்படி ஒரு அக்கினியாக இருந்தேன், தேவனுக்காக அத்தனை ஊழியங்கள் செய்தேன், அதற்கு பிறகு இன்றைக்கு நிலைமையில நான் என்னால் எழும்ப முடியல, பல காரணங்கள் என்று சொல்லுவாங்க. ஆனால் வசனம் சொல்லுகிறது, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். சில நேரங்களில் எக்ஸாம் எழுதுகிற எழுதுகிற எல்லோருமே பாஸ் பண்ணுறது இல்லை, ஃபஸ்ட் மார்க் வாங்குறது இல்லை. ஆனால் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்கு என்ன நோக்கம் இருக்கணும்? நான் முதன்மையான இடத்தை நான் பெறுவேன், என்னால் முடிந்த அளவு மிகவும் பிரயாசப்பட்டு விட்டேன், என்னுடைய சூழ்நிலை நான் கட்டாயமாக அந்த லக்கை பந்தய பொருளை பெற வேண்டும். இன்றைக்கி நீட் எக்ஸாமில் எழுதுகிற பிள்ளைகள் எவ்வளோ கடினமாக எக்ஸாம் எழுதுகிறாங்க. பல வகையான ஒரு ரூமர்ஸ் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் சில பிள்ளைகள் உண்மையை உத்தமாய் படிக்கிற பிள்ளைகள் தங்களுடைய முழு எஃபர்ட்டும் போட்டு அவர்கள் படித்து நல்லா ஜெபம் பண்ணி ஆயத்தமாகி அவங்க போகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த நீட் தேர்வில் கூட அவங்க வெற்றி பெற்று அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னுக்கு சென்று கொண்டே தான் இருக்கிறாங்க. சில பேர் பல காரியங்களை சொல்லலாம், ஆனால் உண்மையான சில பிள்ளைகளும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ வசனம் சொல்லுகிறது, நம்மில் தேறினவர்கள் யாவரும் எப்படி இருக்க வேண்டும்? லக்கை நோக்கி ஓடுகிற, தொடருகிற, பெற்றுக்கொள்ளுகிற ஒரு சிந்தனையோடு ஓட வேண்டும். வேறு எந்த சிந்தனை இருந்தாலும் தேவன் அதை வெளிப்படுத்தி விடுவார் என்பதை நாம் பார்க்கிறோம். எது வரையில் நாம் தேறினவர்களாக இது வரைக்கும் நம்ம போயிட்டுருக்கிறோம், அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒழுங்காக கிரமமாக ஓடி கிரமமாக ஓடி நாம் அந்த லக்கை கண்டடைய வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழு முதல் பத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை ஓடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் எனக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? நீதியின் கிரீடம் காக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் அந்த நாளிலே எனக்கு தருவார். அந்த நாளிலே தேவ பிரசன்னத்தை வாஞ்சித்து கர்த்தர் என்று வருவாரோ அவரிடத்திலே நான் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளுவேன், என்னால் முடிந்த அளவு முழு முயற்சியும் நான் எடுத்து அவரை சந்திக்க வாஞ்சியோடு இருக்கிறேன் என்று வாஞ்சிக்கிற பிள்ளைகள் அத்தனை பேருக்கு ஆண்டவர் தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் பன்னெண்டுல கூட முதல் ரெண்டு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மேகம் போன்ற எத்தனை திரளான சாட்சிகள், அவைகள் எல்லாம் இருக்க நம்மை சூழ்ந்து வருகிற நெருக்கி போட வருகிற பாரத்தையும் பாவத்தையும் எல்லாவற்றையும் உதறிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிற முடிக்கிறவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டம் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, ஊழியங்களிலே, சபையிலே, சமுதாயத்திலே நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டம் என்று ஒன்று உண்டு. அதை நாம் என்ன செய்ய வேண்டுமா? ஒழுங்காக ஓட வேண்டும். பாவத்தை வெறுத்து தள்ளி உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் பாவ எண்ணங்களை அழித்து தேவனை விட்டு சிந்தையை சிதறடிக்கிற சகல காரியங்களை விட்டு நாம் சீர்திருந்தி நாம் ஓட வேண்டும். பாவத்துக்கு விரோதமாக எந்த அளவுக்கு நாம் இரத்தம் சிந்தத்தக்கதாக நாம் முயற்சி செய்திருக்கிறோம். இன்றைக்கு தேவனை அறியாதவர்கள் பல முறைகளை கையாளுகிறாங்க. ஆனால் நமக்கோ நமக்காக இரத்தம் சிந்தின அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் திரளான பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க இருக்கிறபடியினால் அந்த அந்த துணையோடு, அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் துணையோடு அந்த இரத்தத்தை நாம் கிளைம் பண்ணி நாம் என்ன செய்ய முடியும்? ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ முடியும். இன்னைக்கு அப்போஸ்தலர் இருபது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் மாத்திரம் இல்லை, அப்போஸ்தலர்கள் எல்லாருமே துணிந்தவர்களாக இருந்தாங்க. எப்படி என்று சொல்லி நாம் பார்க்கும்போது கட்டுகளும் உபத்திரவங்களும் எல்லா இடங்களிலும் இருக்கிறது, பட்டணம் தோறும் இருக்கிறது என்று ஆவியானவர் சொன்னால் கூட அதில் ஒன்றை குறித்து நான் கவலைப்படவே மாட்டேன். என் பிராணனையும் கூட நான் அதிகமாக எண்ண மாட்டேன். எனக்கு இருக்கிற ஓட்டத்தை சந்தோஷத்தோடு ஓடி முடிப்பதற்கும் அவர் கொடுத்த ஊழியத்தை நிறைவேற்றி முடிக்கிறதுக்கு தான் நான் விரும்புகிறேன்னு சொல்லி சொல்லுகிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த நாளில் நம்முடைய எண்ணம் என்ன? ஒருவேளை குடும்பத்திலேருந்து சில பேருக்கு ஊழியங்களை குடும்பத்திலேருந்து தான் தேவன் ஆரம்பிக்கிறார். திரும்ப சபைக்கு போகும்போது அதில் தொடருகிறது. சின்ன ஊழியங்களை செய்யும்போது அதில் தொடருகிறது. ஒரு வேலைக்கு போய் ஜாயின் பண்ணும்போது அந்த இடத்துலையும் அந்த பயிற்சி தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது வாழ்க்கை முழுவதும் பயிற்சி பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். தேர்வு எழுதி கொண்டே இருக்க வேண்டும். தேர்வு எழுதும்போது ஒரு எக்ஸாமினேஷன் எப்படி அந்த ஃபியர் இருக்குதோ, பயம் இருக்குதோ, அதே போல் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட இதை செய்து முடிக்க வேண்டுமே என்கிற உற்சாகத்தோடு இயேசு கிறிஸ்து தமக்கு கொடுத்ததை நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் பிலிப்பியர் ரெண்டில் வாசிக்கிறபடி தேவ பயத்தோடு பிதாவை கனப்படுத்துகிற தனக்கு கொடுத்ததை முடிக்க வேண்டுமே என்ற அந்த கீழ்ப்படிதல், பயபக்தி இவைகளோடு எப்படி அவர் நிறைவேற்றி முடித்து அவர் வானத்திலையும் பூமியிலையும் சகல அதிகாரம் உடையவராய் மாறினாரோ அதே போல நாமும் கூட வெற்றியை சுதந்தரிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட எங்களுக்குள் நல்ல ஒரு கீழ்ப்படிதல், விசுவாசம், பயபக்தி இவைகளை கொடுப்பீராக. சுய கட்டுப்பாட்டை கொடுப்பீராக. ஆண்டவரே, ஆயத்தத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, சோர்ந்து போகாமல் அனுதினமும் ஓடக்கூடிய ப மன பக்குவத்தை கொடுப்பீராக. அது நிமித்தம் சிறு பிள்ளைகள் தங்கள் படிப்பிலையும் வாலிப பிள்ளைகள் தங்களுடைய இளமையை காத்து கொள்ளுவதிலையும் ஆண்டவரே பராக்கிரம் நிறைந்த காரியங்கள் செய்வதிலையும் சகோதர சகோதரிகளும் அப்படியே ஜெயம் பெற்றவர்களாய் ஆண்டவரே வாழ்க்கையிலே ஆண்டவரே அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான காரியங்களிலே சில ஆண்டவரே காரியங்களை நியமித்து அதை நோக்கி ஓடுவதற்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. வெற்றி நிறைந்த ஜீவியத்தை செய்து சாத்தானை அனுதினமும் நாங்கள் துரத்துகிறவர்களாய், அவனை அழிக்கிறவர்களாய், அவனை சுட்டு எரிக்கிறவர்களாய் ஆண்டவரே எங்களை எடுத்து பயன்படுத்தும் கரத்தில் கொடுக்கிறோம். எங்களை காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.